லியோ திரைப்படத்துடைய ட்ரைலர் வெளியாயிருச்சு. கிட்டத்தட்ட 2 நிமிஷம் 44 செகண்ட் ஓடக்கூடிய அந்த ட்ரைலர் பலவிதமான ரெக்கார்டை தற்பொழுது யூடியூப்ல படைச்சிட்டு வருது. விஜய் ஃபேன்ஸும் சும்மா இல்லைங்க. ட்ரைலரை எங்கெங்கெல்லாம் போட்டு காட்ட முடியும்னு தேட்டருக்காரங்க நினைச்சாங்களோ, அதாவது தேட்டருக்கு வெளியே தேட்டர் ஸ்க்ரீன்ல அப்படின்னு போட்டு காமிச்சாங்க. சும்மா போன ரசிகர்கள் சும்மா இல்லாம என்ன பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா தேட்டரையே அடிச்சு உடச்சிருக்காங்க. ஆல்ரெடி இந்த ரோஹிணி தேட்டர்ல தலை படம் வந்தாலும் சரி, தளபதி படம் வந்தாலும் சரி, ஒரு திருவிழா மாதிரி ஒரு கூட்டம் கூடும். அது பல பஞ்சாயத்துகளை சந்திக்கிறது காலம் சொன்ன பதில்கள் தான். பட் இப்போ என்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா லியோ திரைப்படத்துடைய ட்ரைலரை வெளியே திரையிட்டு இருக்காங்க மற்றும் திரையிலையும் திரையிட்டு இருக்காங்க. தியேட்டர் உள்ள இருந்த சீட் எல்லாத்தையுமே ரசிகர்கள் அடிச்சு உடைச்சு நாசம் பண்ணிருக்காங்க. இதன் காரணமா தான் ஆல்ரெடி வாரிசு துணிவு படம் வந்தபோது கூட கண்ணாடி எல்லாம் உடைச்சிருந்தாங்க. 1 மணி ஷோ 4 மணி ஷோலாம் ரத்து பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த நிலைமையில லியோ திரைப்படத்துக்கு 4 மணி ஷோ கேட்டு ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில்ல இருந்து போயிட்டு ரெக்வஸ்ட்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப தியேட்டருக்கு இந்த நிலைமையை பார்த்ததுக்கு அப்புறம் தருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஸ்கிரீனை கிழிச்சிங்க, ஸ்கிரீனை கொளுத்துனீங்க, இப்ப என்னடா தேட்டரையே உடைச்சிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து பொதுவான ஒரு கருத்து எழுந்திருக்கு. இதன் காரணமா லியோ திரைப்படத்துக்கு 4 மணி ஷோவோ அல்லது ஸ்பெஷல் ஷோவோ கொடுப்பாங்களான்னு கேட்டா இந்த சம்பவங்களை பார்த்ததுக்கு அப்புறம் அது ரொம்பவே கஷ்டம் ஆயிருச்சு. எது எப்படியோ leo trailer வந்து சும்மா அனல் பறக்க மாசா இருக்கு. அந்த ஆக்ரோஷத்தை கொண்டு போய் தியேட்டர்ல காமிச்சிட்டீங்களே ஃபேன்ஸே அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. லியோ படத்துடைய ட்ரைலரை வெளியிட்ட பல இடங்கள்ல இது போன்ற சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. இந்த செய்தியை பார்த்த பலரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய், அஜித் போன்ற முன்னணி நட்சத்திரங்களுடைய படங்கள் வரும்பொழுது அல்லது ட்ரைலர் வரும்பொழுது ஃபேன்ஸ் எல்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும்ல, அதற்கு ஏற்றவாறு முன்னேற்பாடுகளை பண்ணணும். அப்படி இல்லையா இந்த ட்ரைலர் எல்லாம் திரையிடுறதை அவாய்ட் பண்ணிருக்கணும், இது தேவையா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணிருக்காங்க. தியேட்டருக்காரங்களும் தங்களுடைய சுய விளம்பரத்துக்காக அப்படி பண்றாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. எது எப்படியோ leo trailer எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. அக்டோபர் 19ஆம் தேதி தளபதி தரிசனம் தாறுமாறா இருக்கு அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரியுது.